Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வெண்டைக்காய் வறுவல். வெண்டைக்காவோட வழுவழுப்பு இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு சின்ன ட்ரிக்ஸ் இருக்குங்க. வீடியோட நடுவில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப தின்னாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களால் எவ்வளோ தின்னா முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். 10 நிமிஷத்துக்கு மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதக்கியாச்சுங்க. வெண்டைக்காய் ஒரு 75% வெந்துருச்சு. வெண்டைக்காய் வணக்கும் போது வழுவழுப்பாக இருந்துச்சுன்னா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. வழுவழுப்பெல்லாம் குறைஞ்சிரும். இது சைட் டிஷ்க்கு மட்டும் இல்லைங்க, சாப்பாடோட பிணைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இனி ஒரு 5 நிமிஷம் இதே போல் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். வெண்டைக்காய் வழுவழுப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு ட்ரிக்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, அது என்னென்னா நம்ம வெண்டைக்காய் செய்யறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே கட் பண்ணி வச்சிடணும். அதுதான் அதுக்கோட ட்ரிக்ஸு. 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம கட் பண்ணி வச்சுட்டு செஞ்சோம்னா அவ்வளோக்கு ஒன்றும் வழுவழுப்பு இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் நல்லா சுருண்டு வந்துருச்சு. போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம வெண்டைக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.